ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி பிரெட் சாண்ட்விச் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரெட் பாக்கெட் மட்டும் கடையிலேருந்து வாங்கணும், வீட்டில் வந்து அவைலபிளாக இல்லை. மற்ற வெஜிடபிள்ஸ் சாஸ் இதெல்லாம் வந்து வீட்டிலே இருந்துச்சு. அதை வச்சு இன்றைக்கி சூப்பராக பிரெட் சாண்ட்விச் செய்ய போகிறோம். ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் வச்சு செய்ய போகிறோம். இன்றைக்கி என்னோடய பையன் தான் செய்ய போகிறாங்க. அதுதான் இன்றைக்கி ஸ்பெஷலு. அவங்க ஸ்கூலில் ஒரு ஆக்டிவிட்டியாக கொடுத்துருந்தாங்க. அப்போ எதுவுமே திங்ஸ் வாங்க முடியல. பிரெட் பாக்கெட் வந்து பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கிட்டு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நாங்கள் எப்படி மேக் பண்ணலாம்னு சொல்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கட் பண்ணி இங்கே வச்சுருக்கேங்க. இந்த அடுப்பை ஆன் பண்ணுறது, கத்தியில் கட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நான் செஞ்சு கொடுத்தேன். மற்றபடி பேசுறது, செய்கிறது எல்லாமே வந்து அவங்களே ரொம்ப அழகாக பண்ணாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட இந்த மாதிரி திறமை இருக்குது அப்படிங்கிறத எனக்கு அறியறதுக்கான ஒரு வாய்ப்பாக அதை வந்து நான் நினச்சிட்டேங்க. நான் எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருந்தேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொடி பொடியாக நறுக்கின தக்காளி, உள்ளே இருக்க சீட்ஸை மேக்ஸிமம் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின கேரட், நெக்ஸ்ட்டு முட்டைக்கோஸ் கேபேஜ் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினாலாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகாயை வந்து உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா pink salt, tomato sauce, pepper powder, இதுதான் நம்ம காரத்துக்காக போடுறோம். டேஸ்ட்டுக்காக வந்து உப்பு போட்டுக்கிறோம். அதே மாதிரி காரங்கிறது பச்சை மிளகாயும் இந்த பெப்பர் பவுடர் மட்டும்தான். எல்லாத்தையும் வந்து நல்லா ஜென்டிலாக வந்து கலந்துக்கலாங்க. கலந்தும் போது வந்து வெளியில் ஸ்ப்ளிட் ஆகாமல் கலக்கணும் அப்படிங்கிற சின்ன சின்ன கமெண்ட்ஸ் மட்டும்தான் நான் சொன்னேன். அவங்க ரொம்பவே அழகாக செஞ்சாங்க. எல்லாமே கலந்துட்டு இந்த பக்கம் ரெஸ்ட்டில் வந்து தனியாக இதில் வச்சிடலாம். அதை அடுத்த வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் கலவையெல்லாம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு இந்த கேப்பில் வந்து இந்த பவுல்ஸ் எல்லாமே நான் வாஷ் பண்ணி வச்சிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொன்னாங்க. இது எப்படி தங்கம் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி செய்யணும் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லலாமா, நீங்கள் செய்யும் போது நான் பார்த்துருக்கேன். இந்த பக்கம் கிச்சனில் சமைக்கும் போது இங்கிட்டு வெசல்ஸ்லாம் டக்கு டக்குன்னு வாஷ் பண்ணி இந்த பக்கெட்டில் நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க பார்த்தீங்களா, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பேஸ்கெட் பார்த்தோன்னே அவங்களுக்கு ஞாபகம் வந்து அதை செய்கிறாங்க. அப்போ நம்ம குழந்தைங்களுக்கு தெரியாமையே சின்ன சின்ன கல்வியை நம்ம சொல்லி கொடுத்து தான் இருக்கோம் அப்படிங்கிறத நான் ரொம்பவே வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கிட்டாங்க. வீட்டில் கொஞ்சம் பட்டர் இருந்துச்சு, அமுல் பட்டர், அதை தான் வந்து எடுத்து ஜென்டலாக வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டாங்க. சின்ன சின்ன கமெண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் அடிக்கடி. ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க கலவையை வந்து எடுத்து இதில் வைக்கணுங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் பெரிய டாஸ்க்காக இருந்தாப்புல இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க ரொம்பவே அழகாக எடுத்து வச்சாங்க. அதே மாதிரி அங்கங்கே ஸ்ப்ளிட் ஆகிற வெஜிடபிள்ஸை கூட எடுத்து அந்த ப்ரெட்குள்ளேயோ இல்லை பவுல்குள்ளேயோ போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக செஞ்சிட்ருந்தாங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்படியே ஜென்டிலாக வந்து ரெண்டையும் க்ளோஸ் பண்ணணும் தங்கம், நான் வேணால் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு. இல்லைம்மா நானே வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸ்லேயும் வந்து நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் லோட் பண்ணிவிட்டு ரெண்டையும் கிட்டக்க வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணுங்கள் தங்கம்னு சொன்னேன். அதே மாதிரி சூப்பராக பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இந்த பக்கம் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு போனாங்க. இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஒவ்வொன்றும் க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நான்ஸ்டிக் தவாலாம் யூஸ் பண்ணக்கூடாதுமா அப்படின்னு எனக்கு அவங்க லெசன் எடுத்தாங்க. அப்புறம் நான் அயன் தவா தான் நான் வந்து முன்னெச்சரிக்கையாக எடுத்து நான் வச்சுருந்தேன். அப்புறமேலு இதில் பட்டர் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெட் சாண்ட்விட்சை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெட்டை வந்து நான் தான் வந்து எடுத்து வச்சேன். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும், தம்பினால் ஹீட் வந்து தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து சூப்பராக வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டாங்க. அடுத்து கட் பண்ணுறதுக்கு நானே ஹெல்ப் பண்ணேன்.
ரெண்டு பக்கம் நல்லா ப்ரெஸ் பண்ணி ஜென்டலாக வந்து டோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 4 பீஸாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை ட்ரையாங்கிள் ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து எனக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணித்தாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் அதே மாதிரி அவங்க விருப்பப்படி அதே ஷேப்பில் கட் பண்ணி சூப்பராக வந்து அந்த நம்ம சாப்பிட்ற பிளேட்டில் வந்து ஆல்ரெடி வந்து சாஸ் வந்து வச்சு சேவ் பண்ணுறதுக்காக ரெடியாக வச்சுருந்தோம். அதிலே வந்து சேவ் பிளேட்டில் வந்து எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து அடுப்பு சிம்மில் இருக்குது. ஸ்ப்ளிட்டான வெஜிடபிள்ஸும் எடுத்து பவுலில் போட்டாங்க. இது இப்போ டேஸ்ட் பண்ணுற நேரம். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலே நீங்கள் இருக்கிற வீட்டில் இருக்க வெஜிடபிள்ஸ் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப தண்ணி காய்கள் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. பீன்ஸு, அதே மாதிரி இது குடமிளகா, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொட்டேட்டோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வேக வச்சு மசிச்சு யூஸ் பண்ணுங்கள். மசாலா மாதிரி செம்மையாக இருக்கும். அடுத்து இந்த மாதிரி ட்ரிக்லாம் யூஸ் பண்ணி செம்மையாக செஞ்சுருந்தோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டு காமிச்சு அவங்க எந்த மாதிரியும் செய்யறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.